அனைத்து அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டிற்கு உரியதுதான் என்றாலும் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. காரணம், இவை இரண்டுமே உத்தராயணம் தக்ஷானாயம் புண்ணிய காலங்களில் துவக்க மாதங்களில் வரும் அமாவாசையாகும். அப்படி தட்சணாய புண்ணிய காலத்தில் வரும் அமாவாசை தான் ஆடி அமாவாசை. தந்தை வழி உறவுகளுக்கு காரணமாக சூரியனும் தாய் உறவுகளுக்கு காரணமான சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும் நாளைதான் அமாவாசை என்கிறோம். மற்ற கிரகங்களை விட இந்த நாளில் பூமியில் சந்திரன் மற்றும் சூரியனின் ஆதிக்கம் முழுமையாக நிறைந்திருக்கும் நாளாகும். ஆடி அமாவாசை அன்று நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள், வழிபாடுகள், தானங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். ஆடி அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் 48 தலைமுறைகளைச் சேர்ந்த முன்னோர்களை சென்றடையும் என்பது ஐதீகம். நம்முடைய உறவினர்களில் யாருக்காவது குழந்தை இல்லாமல் இருந்து அவர்களுக்கு தர்ப்பணம்